உண்மையாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நமது உண்மைத்தன்மை எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா நமது உணவில் தான் உண்மையாக இருக்கணும். மனித உணவுக்கு நீ உண்மையாக இருக்கணும். அதுதான் உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுன்னா என்ன? மனித உணவுக்கு நீ உண்மையாக இரு. மனித உணவுகளை மட்டுமே நீ சாப்பிடு, மற்ற உணவுகளை சாப்பிடாத. மற்ற உயிர்களின் உணவுகளை நீ சாப்பிடாத. மாமிச உணவுகளை நீ சாப்பிடாத, அது மிருகங்களோட உணவு. நீ மனித நீ வந்து மனித உயிர், நீ ஒரு தாவர உண்ணி, நீ தாவரங்களை மட்டுமே சாப்பிடு. தாவரங்கள்லேயும் தானியங்களை சாப்பிடாத. அப்படி இதுதான் எது மனித உணவுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அந்த உணவுகளுக்கு நீ உண்மையாக இரு. அதில் நல்லா இருக்குது, இதில் நல்லா இருக்குது, அதில் சத்து அதிகமாக இருக்குதுன்னு பாலை குடிச்சிக்கிட்டு இருக்காத, மாமிசத்தை சாப்பிடாத. சத்து எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் உனக்கு எது எது இருக்கோ, இப்போ வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாங்களே, அங்கே போய் வேலை பார்க்குறது, அங்கே சவுதிக்கு வேலை, சவுதி அரேபியாவுக்கு போகிறது, அமெரிக்காவுக்கு போகிறது, தாய்நாட்டிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்கலாம். அது மாதிரி நீ உன் உள்ளூரில் உன்னுடைய தாய்நாட்டில் நீ எங்கே பிறந்து வளர்ந்தியோ அந்த நாட்டில் நீ வாழ்கிறது தான் சரியானதுன்னு இருக்கணும். ஆனால் எங்கே போனாலும் உனக்கு பணம் கிடைக்கும். ஆனால் ஒரு ஒரு திருப்திங்கிறது எங்கே கிடைக்கும்? நம்ம சொந்த ஊரில் நாம் பிறந்து வளர்ந்த நாட்டில் வாழ் வாழ்கிறது தானே. அது மாதிரி சத்துங்க. அதனால் வந்து உன் நாட்டுக்கு நீ உண்மையாக இரு. உன் அது மாதிரி தான் வந்து உன் உணவுக்கு நீ உண்மையாக இரு. மனித உணவுக்கு நீ உண்மையாக இரு. அதுதான் கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுங்கிறது என்னது? அது வந்து ஒன்றுமே கிடையாது, சாதாரண விஷயம். உணவு கட்டுப்பாட்டை ஈஸியாக புரிஞ்சுக்கணும். மனுஷன் மனித உயிர்களுக்குன்னு ஒரு உணவு இருக்குது. இப்போ ஆடுன்னா மாடுன்னா புல்லை திங்கும். அது அந்த புல்லுக்கு உண்மையாக இருக்கணும். அதோட உணவுக்கு அது உண்மையாக இருக்கணும். அது போய் மாமிசத்தை திங்கிறதும் மாமிசத்தை தின்னுட்டு இருந்துன்னு வைங்க, மீனை சாப்பிட்டுட்டு இருந்துன்னு வைங்க, அப்போ அது வந்து அதை நான் வந்து அப்போ அதோட இது என்னது? அது வந்து நம்ம லூசு மாடுன்னு தான் சொல்லுவோம். பைத்தியம் பைத்தியம் பிடிச்சிச்சு, மாடு புல்லை தான் திங்கணும், அந்த மாதிரி மாமிசத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோமா மாட்டோமா? அதே மாதிரி தான் மனுஷங்க வந்து உண்மையாக இருக்கணுங்கிற அந்த ஆரம்பங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அது உணவு முறையிலேருந்து தான் ஆரம்பிக்குது. நீ உணவில் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நீ மற்ற எல்லா விஷயத்துலையும் உண்மையாக இருப்ப. நீ உணவுலேயே நீ உண்மையாக இல்லை, மனித உணவுகளை அதை விட்டுட்டு மற்ற உணவுகளை தேடி ஓடுற, அதில் தான் சத்து அதிகமாக இருக்குது, இதில் தான் சத்து அதிகமாக இருக்குது, மாமிசத்தில் தான் சத்து இருக்குது. காய்கறி சாப்பிட்றவங்கள பார்த்து நீ சிரிக்கிற கே சிரிக்கிற அப்படின்னா காய்கறியை மட்டுமே சைவ உணவு சாப்பிட்றவங்கள பார்த்து சிரிக்கிற, இந்த மாதிரி தானிய உணவு இதுதான் சத்து, இதுதான் உணவு, மனித எதெல்லாம் மனித உணவுகள் இல்லையோ அதெல்லாம் நீ உயர்வாக நினைக்கிற, அதை சாப்பிட்றத நீ பெருமையாக நினைக்கிற, அதை போய் கொண்டாடிக்கிட்டு இருக்க. அப்போ அதுக்கு த கிடைச்ச தண்டனை உண்மையாக இருந்தால் தான் உனக்கு ஆரோக்கியம். நீ இந்த மாதிரி மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடாம மனித உணவுகளுக்கு உண்மையாக இல்லாமல் மிருகங்களுடைய உணவுகளெல்லாம் உயர்ந்ததாக நினச்சிக்கிட்டு நீ அதை போய் சாப்பிட்ட பற்றியா, அதனால தான் உனக்கு நோய் நோய் வந்துருச்சு. அதனால் உண்மையாக இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். உண்மையாக இருப்பது என்பது ஆரோக்கியத்தை வரவழைக்கும். எல்லா விஷயத்துலையுமே மனுஷங்களுக்கு நாம் உண்மையாக இருக்கணும், மனித உறவு முறைக்கு உண்மையாக இருக்கணும்.
மனித இப்போ வந்து ஒருத்தருக்கு நம்ம உண்மையாக இல்லை, ஒருத்தர் பேசுகிறத இன்னொருத்தர்கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு சண்டை சண்டை மூட்டி விட்டுட்டு இருக்கணும்னா நமக்கு பாதுகாப்பு இருக்குமா? இருக்காது. அவங்க சொல்கிறத இவங்ககிட்டையும், இவங்க சொல்கிறத அவங்கக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சால் நமக்கு பாதுகாப்பு இருக்குமா? நம்மக்கிட்ட யாருமே பழகவும் மாட்டாங்க. நம்மளை பார்த்தாலே பயப்படுவாங்க. இவங்ககிட்ட தெரிஞ்சால் அங்கே போய் சொல்லி கொடுத்துட்ருப்பான், பிரச்சனை வந்துடும், சண்டை வந்துடும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம உண்மையாக இருக்கணும். மனித மனித உறவு முறை கட்டிப்பிடிக்கிற வழக்கம் எந்த நாட்டு மக்களிடம் இருக்கிறதோ அந்த மக்கள் தான் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை தான் கட்டிப்பிடிக்கிறது. ஒரு பார்த்தா கட்டிப்பிடிக்கிற வழக்கம் இருக்குல்ல, அன்பை வெளிப்படுத்துவதற்காக கட்டிப்பிடிக்கிறது. ஆண்கள் பெண்கள் அவங்களாம் ஆணும் பெண்ணும் ஒற்றுமையே எங்கே வருது அப்படின்னா, சமத்துவம் எங்கே வருது அப்படின்னா இந்த ஆணும் பெண்ணும் கட்டிப்பிடிப்பாங்க. ஒரு சகோதரர்கள் சகோதரி சகோதர சகோதரிகள், ஒரு அண்ணனும் தங்கச்சியும், அக்காவும் தம்பியும், அல்லது வந்து வெளியில் கூட அவங்களுக்கு அதாவது உடன்பிறவா சகோதரிகள் அப்படிங்கிற முறைப்படியில் கட்டி பிடிக்கிறதுனால ஒன்றும் வந்து கட்டுப்பாடு என்பது இல்லாமல் போயிடும். கட்டி பிடிச்சிட்டா கட்டுப்பாடு காணாமல் போயிடும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள். அது வந்து ஆணும் பெண்ணும் ஒற்றுமையாக இல்லை, சமத்துவமாக இல்லை, ஆணும் பெண்ணும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற நிலையில் இல்லை, ஆண்கள் மீது பெண்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ அந்த அந்த நடைமுறை தான் சில நா இப்போ தமிழ்நாட்டிலாம் பார்த்தா அந்த கட்டி பிடிக்கிற வழக்கம்லாம் எல்லா இடத்துலையுமே இல்லை. ஆனால் வந்து இப்போ வெளிநாடுகளில் இருக்குது கட்டி பிடிக்கிற வழக்கம், கன்னத்தோடு கன்னம் வைத்து கொள்கிற உரசிக்கிறது வழக்கம், அதெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்குது. அவங்களாம் ஒற்றுமையாக இருக்காங்க. இந் இந்தியர்கள் பார்த்து பிற்போக்கான நாடுகளில் அந்த கட்டி பிடிக்கிற வழக்கமே கிடையாது. பிற்போக்கான நாடுகளில் ஒற்றுமையே கிடையாது. ம இப்போ இந்தியாவில் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, ம மனுஷங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, ஆனால் ஒற்றுமை கிடையாது. நல்ல கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த கட்டி பிடிக்கிற வழக்கம் இருக்குது பாருங்கள், அது கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட மற்றவனை தொற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி தொடவே கூடாது, அதுதான் வந்து கட்டுப்பாடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. புருஷன் மட்டும்தான் அந்த புருஷன் பொண்டாட்டி இவங்க ரெண்டு பேர் தான் ஒருத்தர் ஒருத்தர் ப தொட்டுக்கணும். ஒரு அம்மாவும் அம்மாவும் அம்மா கூட ப பசங்களை தொடுறது கிடையாது. ஒரு பசங்க கூட அம்மாவை தொட்டு பேசுகிற வழக்கம், அம்மாவை கூட கட்டி பிடிக்க மாட்டாங்க ஒரு வயசுக்கு அப்புறம். அந்த அளவுக்கு கட்டுப்பாடுன்னா அதுதான், தொடவே கூடாது, அதுதான் கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு நடைமுறை இங்கே இருக்குது. காரணம் என்னென்னா இவங்களோட ஒற்றுமை இல்லை. எங்கே வந்து கட்டி பிடிக்கிற நடைமுறை இருக்கோ அவங்க தான் அது ஒற்றுமையை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி முஸ்லீம்களில் கட்டி பிடிக்கிற வழக்கம் உண்டு. அப்போது முஸ்லீம்களில் ஒற்றுமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். முஸ்லீம்கள் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா கட்டி பிடிச்சிப்பாங்க. அது வந்து ஒற்றுமையை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை. ஆனால் அங்கேயும் வந்து தவறு இருக்குது. ஆண்களும் பெண்களும் கட்டி பிடிக்க மாட்டாங்க. ஒரு சகோதரன் சகோதரி கட்டி பிடிக்க மாட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்ட அந்த வந்து ஆண்கள்கிட்ட தான் ஒற்றுமை இருக்குது. பெண்கள்கிட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே ஒற்றுமை இல்லை. பெண்களும் பெண்களும் கட்டி பிடிச்சிப்பாங்களான்னு தெரில.
முஸ்லீம் ச அந்த மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களும் ஆண்களும் கட்டி பிடிச்சிப்பாங்க, கட்டி பிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பெண்களும் பெண்களும் கட்டி பிடிச்சிப்பாங்களா? அப்படி இல்லை அப்படின்னா பெண்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை. அங்கே ஆண்கள்கிட்ட மட்டும்தான் ஒற்றுமை இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஒற்றுமை இல்லை, பெரிய இடைவெளி இருக்குது, அங்கே வேற்றுமை தான் நிலவுகிறது. அப்போது ஆண்களும் ஆண்களும் கட்டி பிடிச்சிக்கணும், கட்டி பிடிக்கணும் அடிக்கடி. அது மாதிரி பெண்களும் பெண்களும் கட்டி பிடிக்கணும், அது மாதிரி ஆண்களும் பெண்களும் கட்டி பிடிக்கணும். இந்த மூன்று நடைமுறை எங்கே இருக்குதோ, எந்த மக்களிடம் இருக்கிறதோ அவங்க தான் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஒற்றுமையை வலியுறுத்துகிற ஒரு நடைமுறை தான் இந்த கட்டி பிடிக்கிற வழக்கம். கட்டி பிடிக்கும்போது சமாதானம் வருது. ஒருத்தர் ஒரு உடம்பு மற்ற உடம்போட தொடும் பொழுது ஒரு சமாதானம் ஏற்படும், ஒரு புரிதல் ஏற்படும். அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு அர்த்தம். அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் நீங்கள் வந்து ஒருத்தருடைய உணர்வை புரிஞ்சிக்க நீங்கள் முயற்சி பண்ணவே கூடாது. விலகி இருந்து தொடாமல் கொஞ்சம் கூட பற்றக்கூடாது கை விரல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு புனிதத்துவத்தை பா புனிதமாக பாதுகாத்துக்கிட்டு எதை எதை பாதுகாக்க போகிறீங்கன்னு தெரில. அப்படி இருந்துக்கிட்டால் உங்களால் வந்து ஒரு உணர்வை புரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு அம்மாவும் ப பையனும் ஒரு அம்மாவும் பையனுன்னா அம்மா அம்மா அப்படின்னு அம்மாவை கட்டி பிடிக்கணும். பையங்க அப்போ தான் அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கணும். அப்போ தான் அந்த புரிதலே ஏற்படும். இல்லைன்னா அம்மா கிட்ட கூட ஒரு இடைவெளி நீ கடைப்பிடிக்கிற அப்படின்னா அப்போ எங்கே இருக்குது தப்பு அப்படின்னா எண்ணங்கள் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். மனசு கெட்டு போயிடுச்சு, புரிதல் வந்து தவறாக இருக்குன்னு அர்த்தம். தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்க அப்படின்னு அர்த்தம். அதனால் கட்டி பிடிக்கிற வழக்கம் இருக்குது பாருங்கள். அது அண்ணன் தம்பி கட்டி பிடிக்கணும், அக்கா தங்கச்சி கட்டி பிடிக்கணும், அக்கா தம்பி கட்டி பிடிக்கணும். கட்டி பிடிச்சி கன்னத்தோடு கன்னம் வைக்கிற அந்த வழக்கம் இதெல்லாம் எங்கே இருக்குதோ அவங்கக்கிட்ட தான் வந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான புரிதல் இருக்குது, ஒற்றுமை இருக்குது, சமத்துவம் கொஞ்சம் இருக்குது, நல்ல ஒரு அற்புதமான புரிதல் என்பது மகிழ்ச்சி அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க தான் கட்டி பிடிக்கிற வழக்கம் அவங்ககிட்ட இருக்குது. கட்டி பிடிக்காமல் நீ மகிழ்ச்சியாக வாழலான்னா தலைகீழ இருந்தாலும் முடியாது. நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம், நான் கட்டி பிடிக்க மாட்டேன், அக்கா தம்பி கட்டி பிடிக்க மாட்டேன், தொட மாட்டேன், பெண்கள்னால் நான் விலகி நிற்பேன், எனக்கு தெரிஞ்சவங்க நண்பர், எனக்கு எனக்கு தோழி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் உறவுகள்லாம் கிடையவே கிடையாது. பெரு ஒரு குடும்பத்தை தாண்டி குடும்ப உறவுகள்லேயே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. குடும்ப உறவுகளே விலகி தான் நிற்பாங்க. ஒரு அக்காவை தம்பி தொட மாட்டான், தம்பி அக்கா, தம்பி அண்ணனை தங்கச்சி தொட மாட்டாங்க. அந்த மாதிரி குடும்ப உறவுகள்லேயே பார்த்தா வேற்றுமை எண்ணங்கள் கெட்டு போய் கிடக்கு. ஒரு நல்ல எண்ணங்கிற இல்லைங்கிறதுக்கு இதுதான் வந்து மிகச்சரியான உதாரணம். இதை வந்து கலாச்சாரம்னு நினச்சி கொண்டாடினா அதுதான். இப்போ இப்போ வெள்ளைக்காரங்க வந்து இந்தியாவுக்கு வரும்போது இந்தியாவில் முப்பது கோடி பேர் இருந்தாங்க. ஆனால் வெள்ளைக்காரங்க வந்து ரெண்டே லட்சம் பேர் தான். ஏன் அவன் வந்து அடிமைப்படுத்தினான்னா அவங்ககிட்ட ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை தான் அவங்க கட்டிப்பிடிக்கிற வழக்கம் அவங்ககிட்ட இருக்குது. அதனால தான் அவங்க இந்தியர்களை அடிமைப்படுத்தியதற்கு இந்தியர்களுக்கு அந்த வழக்கமே கிடையாது. தொட்டாலே தீட்டுன்னு சொல்கிற நாடு தான் இந்த இந்தியா.
அந்த ஒற்றுமை என்பது இப்போ வந்து பிராமணர்கள் எப்படி வந்து தங்களுடைய நீங்கள் வேறு நாங்கள் வேறு அப்படிங்கிறத எப்படி கடைபிடிச்சாங்கன்னா தொடவே விட மாட்டாங்க. தொட தொடுறதுக்கே அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களும் தொட மாட்டாங்க, நம்மளையும் தொட அனுமதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு. அப்போ அதனால தான் அவங்களுக்கும் நமக்கும் ஒற்றுமை இல்லை. இதுவே தெரிஞ்சு போய் இதிலே பாருங்கள், நான் சொன்ன கருத்து எந்த அளவுக்கு நிரூபணமாகுது. உண்மை என்பதற்கு இதை விட சிறந்த உதாரணம் எதுவுமே கிடையாது. அவங்க நீ வேற நான் வேறங்கிறத வலியுறுத்துவதற்காக அற்புதமாக கரெக்டாக பிடிக்கிறாங்க. தொடாத, தொடுவ தொடுவது கூடாது, என் கிட்ட நெருங்காத, நீயும் நானும் ஒன்றாயிட்டா என் பொழப்பில் மண் விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க, தொடுவதற்கு அனுமதிப்பில்லை, தொட்டால் தீட்டு, தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு மற்ற சாதியினர் அனைவரையுமே தீண்டத்தகாதவராக ஆக்கிட்டாங்க. அப்புறம் மற்ற சாதியினருக்கு ஒரு நினப்பு, அவங்களும் இப்போ நம்மளும் பிராமணர்கள் மாதிரி நாம் யாரை தீண்டத்தகாதவர்களாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சில சாதியினரை வந்து தொடுறது கிடையாது. பிராமணர்கள் மட்டும்தான் அப்படியா? மற்ற சாதியினர் மற்ற சாதியினரும் ஒரு சில சாதியினரை வந்து தொடுவது தீட்டு அப்படின்னு அவங்களும் அவங்களும் வந்து பிராமணர்கள் போல் செயல்பட்டாங்க. பிராமணர்களாக ஆகிடலாம் அப்படின்னு நினச்சாங்களா என்னவோ தெரியல. அந்த மாதிரி தீண்டாமையை கடைபிடிக்கிற நாடு இது. அப்போ தான் பார்த்தா வேற்றுமை, இங்கே ஒரே வேற்றுமை, மனுஷங்க தான் அதிகமாக இருந்தாங்களே தவிர இவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை. ஒவ்வொரு சாதியினரும் சாதி சாதியாக ஒன்று ஒன்றுபட்டு நிற்க. அப்போ கூட சாதிக்குள்ளே கட்டி பிடிக்கிறாங்களா? இப்போ தேவர் அப்படின்னா தேவர் மாதிரி தேவர்களில் வந்து அவங்க கட்டி பிடிக்கிற வழக்கம் இருக்கா? கிடையாது. ஆ சா ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினரிடமிருந்து வேறுபட்டு நிற்கிறார்கள், ஒற்றுமை கிடையாது. இன்னொரு சாதி ஒரு சாதி என்பது இங்கே மக்களை வேறு வேறுபடுத்தி விட்டது. சரி, ஒரு சாதிக்குள்ளேயாவது ஒற்றுமை இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சாதிக்குள்ளேயும் ஒற்றுமை கிடையாது. சரி, நாடார்லாம் அவங்களுக்குள்ளே கட்டி பிடிச்சிக்கிறாங்களா? கட்டி பிடிக்கிறது கிடையாது, தொடுறது கிடையாது. கணவன் மனைவி மட்டும்தான். அது கூட அது வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் தொடணும். அதுக்கப்புறம் அதுக்கு இடையில தொட மாட்டாங்க. தினமும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற வழக்கம் கணவன் மனைவிக்கு அது மாதிரிலாம் கிடையாது. உடலுறவு வச்சுக்கும் போது மட்டும் தான் தொடுவாங்க. மற்ற நாள் அப்புறம் ம மற்ற ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாளும் தீண்டத்தகாதவர்கள் ஆகிடுவாங்க கணவன் மனைவி. அப்புறம் அந்த காம உணர்ச்சி இயல்பாக உற்பத்தி ஆகும்போது அப்புறம் அதை வெளிப்படுத்துறதுக்காக தொட்டால் தான் உண்டு, வேறு வழி இல்லை அப்படின்னு தொடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேற்றுமையால் பாதிக்கப்பட்டவங்க தான் இந்திய மக்கள். அதனால தான் ரெண்டு லட்சம் ஆங்கிலேயர்கள் வந்து முப்பது கோடி இந்தியர்களை எளிதாக அடிமைப்படுத்த முடிந்தது. வே வேறுபட்டு நின்னா என்னாகும்? ஒற்றுமை என்பதற்கு எவ்வளோ ஒற்றுமை என்பது வலிமையானது எந்த எந்த அளவுக்கு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் ரெண்டே லட்சம் பேர் தான் இந்தியாவுக்கு வந்தவங்க, ஈஸியாக அடிமைப்படுத்திட்டாங்க. முதல்ல வந்தது கொஞ்சம் கொஞ்சம் தான், கொஞ்சம் பேர் தான் வந்தான். இங்கே நல்ல அடிமைகள் இருக்காங்க, ஏற்கனவே எங்கள் அடிமைத்தனத்தில் தான் இருக்காங்க. அவங்கள ஈஸியாக அடிமைப்படுத்திடலாம். நாம் அடிமைப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஆசையை காட்டணும். அதாவது ஏற்கனவே இருக்கிற அடிமைத்தனத்தை விட நாங்கள் நல்ல மாதிரியாக அடிமைப்படுத்துவோம், உங்களை ரொம்ப சிறப்பாக அடிமைப்படுத்துவோம் அப்படிங்கிற அந்த ஆசையை காட்டிட்டு காட்டிட்டாலே போதும், நம்ம பக்கம் வந்துடுவாங்க.
ஏற்கனவே இருக்கிற அடிமைத்தனத்திலேருந்து நமக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு காமிச்சிட்டாக்கா நம்ம பக்கம் வந்துடுவாங்க. அந்த வகையில் ஏற்கனவே இருந்த அடிமைத்தனத்தை விட வெள்ளைக்காரங்களோட அடிமைத்தனம் கொஞ்சம் நாகரிகமான அடிமைத்தனமாக இருந்திருக்கிறது. போகும் பிடிச்சிருக்கு மக்களுக்கு, பரவாயில்ல அந்த அடிமைத்தனத்துக்கு இந்த அடிமைத்தனம் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு வெள்ளைக்காரங்களோட அடிமைத்தனம் மேலானது அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே இருந்த அடிமைத்தனம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்க பக்கம் சாஞ்சாங்க. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரங்களோட அடிமைத்தனமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாம் வந்து வெள்ளைக்காரர்களை ஆங்கிலேயர்களை வந்து வெ வெளியேற்றுவதற்கு முந்நூறு வருஷம் ஆச்சு. அதில் கட்டி பிடிக்கிற கலாச்சாரம் எந்த நாட்டில் இருக்குதோ அந்த நாட்டு மக்கள் தான் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று பொருள். கட்டிப்பிடிக்கிற கலாச்சாரம் ரொம்ப முக்கியம், தேவை. அப்போ தான் உடலை கடந்து நம்ம ஒரு புரிதல் ஏற்படும். இப்போ ஏன் பெண்கள் ஆண்களும் கட்டி பிடிக்கிறது இல்லை, ஒரு சகோதரன் சகோதரியும் கட்டி பிடிக்கிறது இல்லை அப்படின்னா, இப்போ கட்டி பிடிக்கும் போது என்னாகும், பெண்களுடைய மார்பு வந்து ஆண்களுடைய மார்பில் உரசும், ஆண்களுடைய உடம்புல உரசும். கட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு க ஒரு த ஒரு ஒழுக்கம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. ஒரு கணவன் மனைவி எப்படி கட்டிப்பிடிக்கிறது, ஒரு சகோதரனும் சகோதரியும் எப்படி கட்டிப்பிடிக்கிறது, ஒரு நண்பரும் ஒரு ஆண் நண்பரும் ஒரு பெண் நண்பரும் எப்படி கட்டிப்பிடிக்கிறது, புதிதாக அறிமுகமாகிற ஒரு பெண்ணை எப்படி கட்டிப்பிடிக்கணும் இப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிக்கிறதுலே நிறைய விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை அப்படி ஒரு விதிமுறை இருக்கிறதுன்னே நம்ம ஆள்களுக்கு தெரியாது, இந்தியர்களுக்கு தெரியாது. ஏன்னா இன்னும் அவங்க தான் கட்டிப்பிடிக்கிறதே கிடையாது, மனைவியை மட்டும் தான் கட்டிப்பிடிக்கிறாங்க. மற்றவங்களை எப்படி கட்டிப்பிடிக்கணுங்கிறதே இவங்களுக்கு தெரியாது. கட்டிப்பிடிச்சிட்டாலே தப்புன்னு நினைக்கிறாங்க. கட்டி பிடிக்கிறதுலேயும் நிறைய கட்டுப்பாடு இருக்குது தம்பி. அதனால் அந்த கட்டுப்பாடுகளை பற்றியே நமக்கு ஒன்றும் தெரில, உங்களுக்கும் தெரில, எனக்கும் தெரில. ஏதோ கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் பேர் தான் அந்த கட்டி பிடிக்கிற கலாச்சாரத்தெல்லாம் கொஞ்சம் கடைபிடிக்கிறாங்க. இந்த பிக் பாஸில் பார்க்குறோம், அவங்க அந்த கண்டஸ்டன்ட்ஸ்லாம் கட்டி பிடிக்கிறாங்க, பணக்காரங்க கட்டி பிடிக்கிறாங்க. அப்படின்னா அவங்க ரொம்ப அறிவாளிகளா? அப்படி கிடையாது. அவங்களும் இந்த ஆங்கிலேயர்கள் போலே காப்பி அடிக்கிறது, காப்பி அடிக்கிற கட்டிப்பிடி. அவங்களும் இந்த சுயமாக அந்த சுய உணர்ச்சியோட அடிப்படையில் அவங்க அந்த கட்டிப்பிடிக்கிற வழக்கம்லாம். இப்போ ஜப்பானியர்கள் கட்டிப்பிடிக்கிறாங்கன்னா அவன் அந்த நாட்டோட அவனுக்கு அவனுக்கு சுயமாக சிந்திக்கிறான். அது ஒரு சுய சிந்தனை சார்ந்தது. ஏ ஒரு அவங்க அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயம் ஒன்றும் அவங்க ஆங்கிலேயர்களை பார்த்து கட்டிப்பிடிக்கல. ஜப்பான்காரங்க ஆங்கிலேயர்களை பார்த்து கட்டிப்பிடிக்கல. கட்டிப்பிடிக்கிற கலாச்சாரத்தை ஆங்கிலேயர்களை பார்த்து கற்றுக்கொள்ளவில்லை. அதுமாதிரி சீனாக்காரங்க கூட கட்டிப்பிடிக்கிறாங்க, ரஷ்யாக்காரங்க கட்டிப்பிடிக்கிறாங்க. கட்டிப்பிடிக்கிற கலாச்சாரம் ரஷ்யாக்காரங்க கிட்ட இருக்குது. அப்போது அவங்கெல்லாம் ஒன்றும் ஆங்கிலேயர்களை பார்த்து கற்றுக்கல. ஆனால் இந்தியர்கள் வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க அப்படின்னா, இங்கே பெரும்பாலும் கட்டிப்பிடிக்கிறாங்க அப்படின்னா அவன் ஆங்கிலேயரை பார்த்து காப்பி அடிக்கிறான். அவங்க அவங்க போடுற ட்ரெஸ்ஸை போடுற, அவங்க பேசுகிற மாதிரியே பேச வேண்டியது, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வேண்டியது, இங்கிலீஷ்லேயே பே இங்கிலீஷ்லேயே பேச வேண்டியது, அவங்க போடுற அவங்க கட்டி பிடிக்கிற மாதிரியே கட்டி பிடிக்கணும். ஒரு சுய சிந்தனை இல்லை அதில், தற்சார்பு முறை இல்லை அதில். அதனால் பணக்காரங்க கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா நாகரிகத்தில் அவங்க கூடி போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. காப்பி அடிக்கிறாங்க, கள்ள காப்பி, டிப்பி காப்பி அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுவும் வந்து ஒரு அதனால் நாம் கட்டி பிடிக்கிறோம் அப்படின்னா இயற்கையாகவே நமக்கு அந்த உணர்ச்சி வருதா, நாம் அவங்கள பார்த்து கடைப்பிடிக்கிறோமா அப்படிங்கிறத முதல்ல நல்லா உறுதிப்படுத்திக்கோங்க.
அப்போ அதை எப்படி இல்லை நான் இயற்கையாக தான் அப்படி சொன்னால் கூட அது பொய்யாக தான் இருக்கும். ஏன்னா நீ உனக்கு அந்த சுய சிந்தனையே கிடையாது. நீ எதை பண்ணாலும் அவங்கள பார்த்து தான் காப்பி அடிப்ப. உன் பிள்ளைகளை நீ இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைப்ப. நீ அதுலேயே அதிலே தெரியுது, அந்த கல்வியிலேருந்து ஆரம்பிச்சிருது உன்னுடைய காப்பி அடிக்கிற அந்த புத்தி, அடிமை புத்தி. அடிமை புத்தி அங்கே தான் ஆரம்பிக்குது. அதனால் நீ வந்து ஒரு நல்ல பண்பு நீ கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ பீத்திக்காத. அதில் வந்து தற்சார்பு முறை இருக்குதா அல்லது யாரையோ பார்த்து நீ காப்பி அடிக்கிறியா அப்படிங்கிறது வந்து இருக்குதான்னு நல்லா நீ பார்த்துக்கணும். அதனால் வந்து நீ சுய விமர்சனம் பண்ணிக்கோ. முதல்ல வந்து தாய்மொழியில் கல்வி கற்கணும். அப்போ தான் வந்து கட்டி பிடிக்கிற கலாச்சாரம் இங்கே உருவாகும். ஏன் கட்டி பிடிக்கிற கலாச்சாரம் இங்கே இல்லை அப்படின்னா, நம்ம தாய்மொழியில் கல்வி கற்கிறது இல்லை, நமக்கு சுய சிந்தனையே இல்லை. எதை பார்த்தாலும் அவங்கள பார்த்து கற்றுக்குறோம். அவங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறார்கள், அதனால் அவங்க முன்னேறினாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே காப்பி அடிக்கிற. ஆங்கிலேயர்கள் ஆங்கில ஆங்கில மொழியில் கல்வி கற்கவில்லை, தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அவருடைய தாய்மொழி தான் ஆங்கில மொழியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து காப்பி அடிக்கிறதுக்கும் நீ சுயமாக சிந்திக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். ஆங்கிலேயர்கள் வந்து ஆங்கில மொழியில் கல்வி கற்றதால் தான் முன்னேறினார்கள், ஆதலால் நாங்கள் ஆங்கில மொழியில் கல்வி கற்கோன்னு நீ கல்வி கற்கிற. அது அப்படி கிடையாது. அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க, அதனால தான் அவங்க முன்னேறினாங்க. அவங்க தாய்மொழி ஆங்கிலம், அதனால தான் அவங்க முன்னேறினாங்களே வெளியே. அது அதான் காப்பி அடிக்கிறதுக்கும் சுயமாக சிந்திக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், ஆங்கிலேயர்கள் எப்படி கல்வி அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க, அப்போ நீ அதை நீ என்ன பண்ணியிருக்கணும், உன் தாய்மொழியில் கல்வி கற்றுருக்கணும். அப்படி தான் நீ ஒருத்தரை பார்த்து கற்றுக்கணும். அதுக்காக அவங்கள பார்த்து நம்ம கற்று கற்றுக்கிறதுனா இதான். நீ அப்படியே க அப்படியே காப்பி அடிக்கிற. அவன் அவன் இங்கிலீஷில் கற்றுக்கிறான்னு சொல்லிட்டு அவன் ஒருவேளை ஜப்பானில் கற்றுக்க ஜப்பான் மொழியில் கற்றுக்கிட்டா அதை பார்த்து நீ ஜப்பான் மொழியில் கற்றுக்கிறது. ஜப்பான் மொழிக்காரன் ஜப்பான் மொழியில் அவன் தாய்மொழியில் கல்வி கற்க. அப்படி தான் நீ அதை பார்த்து நீ தாய்மொழியில் கல்வி கற்றுக்கணும். அப்போ தான் நீ இந்த மாதிரி காப்பி அடிக்க மாட்ட. இன்றைக்கி மக்களுக்கு கட்டி பிடிக்கிறதுக்கே கூச்சம். இன்றைக்கி வா பேசுகிறதுக்கு கூச்சம், கட்டி பிடிக்கிறதுக்கு இவங்க வாழ்க்கை முறையில் ஒரு கூச்சம் இருக்குது. இந்தியர்களோட வாழ்க்கை முறையில் ஒரு கூச்சம், குழப்பம், தயக்கம், ஒரு தெளிவான சிந்தனையே கிடையாது. என்ன பண்ணணும் எதை பண்ணணும்னு தெரியவே தெரிய மாட்டேங்குது. எதை எதை பார்த்தாலும் அவங்கள பார்க்குறாங்க, அவங்கள அப்படியே எட்டி பார்க்குறாங்க. வெளிநாட்டுக்காரனை எட்டி பார்க்குறான், வெள்ளைக்காரங்களை எட்டி பார்க்குறாங்க, ஆங்கிலேயர்களை எட்டி பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதை கூட இவன் சரியாக புரிஞ்சிக்க தெரில. அதனால் ஏன் வந்து இங்கே ஒற்றுமை இல்லை அப்படின்னா, அந்த அடிமை புத்தி இன்னும் இருக்குது. சுய சிந்தனைங்கிறதே இல்லை. அந்த அடிமை புத்தி காலங்காலமாக ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அடிமைப்படுத்தி வாழ்ந்து வந்தாங்கல்ல, அந்த அடிமைத்தனம் இன்னை வரைக்கும் தொடருது. அந்த அடிமைத்தனத்தை இன்னை வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இன்னைய காலத்துக்கட்டத்தில் கூட ஒரு சாதியில் சாதி இல்லா சான்றிதழ் தர மறுக்கிறாங்க. நீ சாதியில் தான் இருக்கணும்னு சொல்கிறான், நீ உன் சாதியை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு அணை கட்டுறாங்க.
எனக்கு சாதி மேலே நம்பிக்கை இல்லையா, எனக்கு அந்த சாதி சான்றிதழ் வேண்டாம், எனக்கு புதிய சான்றிதழ் கொடு, சாதியில் இல்லாதவர் என்கிற சான்றிதழ் கொடுன்னு கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க. ஏன் தரமாட்டேங்கிற? நான் அதாவது ஏன் நான் என்னுடைய விருப்பப்படி நான் வாழணும்ல, அதுக்கு நீ ஏன் தடையாக இருக்கிற அப்படின்னா, அவங்க இந்த அடிமை அடிமைத்தனம் ஆயிரக்கணக்கான வருஷமாக அடிமையாகவே இருந்துட்டான்ல, அந்த இது அப்படியே இன்றைக்கி இன்னை வரைக்கும் தொடருது. அடிமை அடிமைத்தனத்தை பாதுகாக்கிறான். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இந்த கட்டி பிடிக்கிற கலாச்சாரம் கூட இங்கே கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அதை கூட நீ அவனை பார்த்து தான் அப்படியே காப்பி அடிக்கிற. எப்படி அவன் ஆங்கிலத்தில் கல்வி கற்கான்னு சொல்லிட்டு நீ ஆங்கிலத்தில் கல்வி கற்கியோ, அவன் ஆங்கிலத்தில் கல்வி கற்கல, தாய்மொழியில் கல்வி கற்கிறான். அப்படி தான் நீ அதை புரிஞ்சுக்கிட்டு உன் தாய்மொழியில் நீ கல்வி கற்றுருக்கணும். அப்போ தான் உனக்கு சுயசிந்தனை வந்திருக்கும். அப்போ தான் நீ இந்த கட்டி பிடிக்கிற வழக்கம்லாம் இங்கே வந்திருக்கும். மனி இங்கே உள்ளவங்க ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க. இங்கே உள்ளவங்க வேறுபட்டு நிற்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ஆங்கில மொழி மோகம்தான். தாய்மொழியில் கல்வி கற்கும்போது தான் நீ ஒற்றுமையாக இருப்ப. உனக்கு உன்னை பற்றி குழப்பம் வராது, சந்தேகம் வராது, சுயமாக சிந்திப்ப, மற்றவங்களை எட்டி பார்க்க மாட்ட, அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு எட்டி பார்க்க மாட்ட. அந்த எட்டி பார்க்குற புத்தி உனக்கு இருக்குது. அதனால தான் உனக்கு இன்னை வரைக்கும் அன்பு செலுத்துறதுக்கே நீ கூச்சப்படுற. கட்டி பிடிக்கிறக்கே நீ கூச்சப்படுறன்னா என்ன அர்த்தம்? அன்பு செலுத்துவதற்கு நீ கூச்சப்படுற. த எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பது உனக்கு தெரியலை. அன்பு செலு இப்போ கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வெளிநாட்டுக்காரங்க கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா அன்பு செலுத்துவதில் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க. அன்பு தான் பெரிது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த உலகத்தில் அன்பு தான் பெரிது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் உனக்கு இந்தியர்களுக்கு அந்த நினப்பு இல்லை. அன்பு தான் பெருசுன்னு உனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அன்புக்கு எதிராக நீ சிந்தித்து கொண்டு இருக்கிற. அதனால தான் நீ இன்னைக்கு இன்னை வரைக்கும் நீ ஒற்றுமையாகவே இல்லை. நீ இன்னை வரைக்கும் பலவீனமாக இருக்கிற. ஏகப்பட்ட வேற்றுமைகள், சாதி ரீதியாக வேறுபட்டு கூறு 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 கட்டி உன்னை பிரித்து வச்சுட்டாங்க. கூறு கட்டி உன்னை வேறுபடுத்திட்டாங்க. நீ ஒன்று ஒன்றிணைய உன்னால் முடியும். ஒன்றிணையணும்னா முதல்ல அந்த சாதியை விளக்கணும். அப்புறம் தாய்மொழியில் கல்வி இல்லாமல் உன்னால் சாத்தியமே கிடையாது. நீ ஒற்றுமையாகவே இருக்க முடியாது. நீ படிச்சுட்டாலே என்ன பண்ணுவ தெரியுமா? வெளிநாட்டுக்கு தான் ஓடுவ. உள்நாட்டில் இருக்கவே மாட்ட நீ. உனக்கு அந்த அளவுக்கு அடிமை புத்தி. ஏதாவது இன்னொரு நாட்டில் போய் அடிமையாக வாழ்ந்து அவங்ககிட்ட வரவேற்பை பெறணும் அப்படிங்கிற அந்த அடிமை புத்தி. படிச்சுட்டாலே வெளிநாட்டுக்கு தான் நீ ஓடுவ. நீ இங்கே வந்து அடிமைகளை தான் உற்பத்தி செய்கிறார்கள். ஆங்கிலம் பேசுகிற அடிமைகளை இங்கே உற்பத்தி செய்கிறது இந்த கல்வி முறை. வெளிநாட்டுக்கு இங்கே அடிமைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறார்கள். இங்கே உள்நாட்டிலையும் அடிமைகள் அடிமைகளாக தான் வாழ்கிறாங்க. அப்போ நிறைய அடிமைகள் இங்கே வரும்போது வெளிநாட்டில் இருந்த அந்த அடிமைகள் என்ன பண்ணுறாங்க? வெளிநாட்டுக்கும் போகிறாங்க. வெளிநாட்டிலையும் போய் வேலை பார்க்குறாங்க. அடிமைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கல்வி முறை இங்கே உள்ள கல்வி முறை அடிமை ஆங்கிலம் பேசுகிற அடிமைகளை உற்பத்தி செய்கிறது. அந்த அடிமைகள் இங்கு அடிமைகள் ஏற்றுமதி செய்யப்படும் ஏன்னா போர்டு கட்டி வச்சுருக்காங்க.
படிச்சுட்டா உடனே நல்லா படிச்சுட்டா வெளிநாட்டுக்கு ஓடிடுறாங்க. அப்போ வெளிநாடு தானே முன்னேறும். அதனால தான் இந்தியா முன்னேற மாட்டேங்குது. ஆனால் இந்தியாவுக்கு தேவை இருக்குது, நூற்றி இருபது கோடி பேர் இருக்காங்க, எவ்வளோ பெரிய தேவை இருக்குது. ஆனால் படித்தவங்க எல்லாருமே வந்து பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே தான் மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, நல்லா பணம் கொடுக்குறாங்க, வெளிநாட்டுக்கு. அப்போ அந்த எப்படி இந்தியா முன்னேறும்? அவங்க சம்பாதிச்சு இங்கே அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அப்புறம் எப்படி இந்தியா முன்னேறும்? அந்த அடிமை புத்தி தான் இந்தியா முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்னொரு பதினேழு வருஷம்தான் இருக்க போகுது. அதுக்குள்ளே நீ எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்திட முடியாது உன்னாலலாம். இந்த இந்தியா வந்து இப்படி தான் அடிமைப்பட்டு கிடக்கும். அடிமையாக அடிமையாகவே இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை அடிமையாகவே கடந்து விடும். அதுக்கப்புறம் தாய்மொழி தான். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தை தூக்கி நம்ம குப்பைத்தொட்டில் போட்டுருவோம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஆங்கிலத்தை தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டுருவாங்க எல்லா நாடுகளுமே. எல்லா நாடுகளிலுமே ஆங்கிலம் கொஞ்சம் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்த தான் செய்யுது. ஜப்பான்லேயும் சரி, சீனாவிலையும் சரி, ஃப்ரான்ஸ்லேயும் சரி, ரஷ்யாவிலையும் சரி, ஆங்கில மொழி கொஞ்சம் உலக மொழியாக அது ஆதிக்கம் செலுத்த தான் செய்கிறது, கொஞ்சம் தான். ஆனால் இந்தியாவில் தான் அது வந்து நிரந்தரமாக குடியேறிவிட்டது. அந்த அளவுக்கு இங்கே வந்து தாய்மொழி வெளியேற்றப்பட்டு விட்டது. ஆங்கில மொழி தான் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஆங்கில மொழி எல்லா நாடுகளிலுமே குப்பைத்தொட்டியில் போடப்பட்டுவிடும். ஆங்கில மொழி எந்த நாட்டில் இருக்கோ அங்கே மட்டும்தான் ஆங்கிலம் பேசப்படும். மற்ற நாட்டில் ஆங்கில மொழி பேச மாட்டாங்க. அதனால் நம்மக்கிட்ட வந்து ஏன் அன்பு செலுத்துவதுக்கு கூச்சம்னா, நமக்கு அடிமை புத்தி, சுயமாக சிந்திக்கிற திறன் கிடையாது. அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து நம்ம எதையும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அன்பு செலுத்துறது கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி அன்பு செலுத்துகிறாங்க அப்படிங்கும்போது அதை பார்த்தே கடைபிடிக்கிறோம். அதனால தான் நமக்கு அன்பு செலுத்துறதுக்கு தெரியலை. அன்பு செலுத்துவதில் நமக்கு ஒற்றுமை இல்லை. கட்டி பிடிக்கிற கட்டி பிடிக்கிற வழக்கம் நம்மக்கிட்ட இல்லைன்னா என்ன அர்த்தம்? அன்பு செலுத்துவதில் நமக்கு ஒற்றுமை இல்லை. அன்பு செலுத்துகிற வழக்கத்தில் நாம் கூச்சப்படுகிறோம், தயங்குகிறோம், கட்டிப்பிடிக்க தயங்குகிறோம். நம்ம ஒற்றுமையாக இருக்குது. ஒற்றுமைங்கிறது எதுனா அன்பு செலுத்துவதில் ஒற்றுமை, பிறரை நேசிப்பதில் ஒற்றுமை, அதுதான் ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை தான் கட்டிப்பிடிக்கிற வழக்கம். அந்த கட்டிப்பிடிக்கிற வழக்கமே நம்மக்கிட்ட இல்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு அன்பு செலுத்துவதில் நாம் ஒன்றுபடவில்லை. நம்ம அன்பு செலுத்துவதற்கு கூச்சப்படுகிறோம், அன்பு செலுத்துவதற்கு தயங்குகிறோம். ஏன்னா நாம் எல்லாத்தையுமே மற்றவங்கள பார்த்துக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மற்றவங்கள பார்த்தே பண்ணிகிட்டு இருக்கோம். சுயமாக யோசித்து வர்றதில்லை. சுயமாக யோசித்தா உலகம் முழுக்க எல்லாருமே கட்டி பிடிக்கலாம் சுயமாக. அதுக்கு வந்து ஆங்கிலேயர்களை பார்த்து தான் நம்ம கட்டி பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சுயமாக வந்து யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இயல்பாகவே அந்த அன்பு வந்து இயல்பாகவே கட்டி பிடிக்கிற வழக்கத்தை இங்கே நடைமுறைப்படுத்தி விடும். நம்ம அடிமையாக இருக்கிற வரைக்கும் நம்ம என்றைக்குமே ஒற்றுமையாகவே இருக்க முடியாது. நம்மளால் அன்பு செலுத்தவே முடியாது. அடிமைகளிடம் இருக்கிற அன்பு இருக்குது பாருங்கள், அது வந்து உண்மையான அன்பே கிடையாது, அது போலியான அன்பு. அதனால் இந்தியர்கள் பெரும்பாலும் அடிமைகள் தான். அவருடைய அன்பு போலியானது என்பதற்கு அவர்களிடம் அவர்களிடம் வந்து கட்டு அந்த கட்டிப்பிடிக்கிற வழக்கமே இல்லை. எவ்வளோ முன்னேறிட்டாங்க, ஆனால் கட்டிப்பிடிக்கிறாங்களா பாருங்கள், கட்டிப்பிடிக்கிறதே கிடையாது, தொடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ முன்னேறிட்டாங்க. ஒரு அன்பு செலுத்தாமலே இந்த அளவுக்கு முன்னே ஓரளவுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறத இந்தியர்கள் நிரூபிச்சிட்ருக்காங்க.
அன்பு செலுத்தாமலேயே, அதான் அடிமைகளுக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது. அடிமைகளுக்கு அடிமைத்தனம் தான் அடிமைத்தனம் தான் தெரியும். அந்த மாதிரி தான்.